நான் எங்கு வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
ஆவி ஆவி, வெள்ளை கலர்ல ஆவி தான் வந்து நிக்குது. ஐயோ கடவுளே, நான் நினைச்ச மாதிரியே எல்லாமே நடக்குதே. எப்படி நம்ம முன்னாடி வந்து நிக்குதே, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. இந்த வீட்ல ஆள் இல்லாதப்பயே நினைச்சேன் இந்த வீட்டுக்குள்ள ஏதோ பேய் பிசாசு தான் தங்கி இருக்குதுன்னு. கிழட்டு பையன் நேக்க அந்த பங்களாக்குள்ள தள்ளி விட்டு போயிட்டானே.
அட கடவுளே, இந்த கூட்டத்திலே நம்ம தான் வளர்த்தின்னு நினைச்சோம், நம்மளை விட ரெண்டு மடங்கு வளர்த்தியெல்லாம் நிக்குது. என்ன மூஞ்சி முகரையெல்லாம் காணோம். ஆ, ஒண்ணும் இல்லாத மாதிரி இருக்கு. கையு காலெல்லாம் இருக்கா இல்லையா? முதல்ல மண்டை இருக்கா இல்லையா? புதுசா ஏதோ வெள்ளையா உருவமா வந்து நிக்குதே. இந்த மாதிரியா வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லையே என் கடவுளே.
அடி நம்ம தான் முத ஆளா வந்து நிக்கும் போலயே. பேசாம நம்ம பின்னாடி போய் நின்றுவோம். இந்த ஆவி ஏதாச்சும் அட்டாக் கிட்டாக் பண்ணிச்சுன்னா நம்மளதான் முதல்ல வந்து பண்ணும். இவ்வளவு நம்மள நேக்கா முன்னாடி கோத்து விட்டு இவ்வளவு எல்லாம் எப்படி பின்னாடி நிக்காளோன்னு பாரு. உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடி வீரு. இந்த குந்தாணி இப்ப எதுக்கு பின்னாடி ஓடுதா? என்ன கதைன்னு தெரியலையே. ஏன் குந்தாணி எதுக்கு பின்னாடி ஓடுனா? அதுவா, அது ஐயோ இவட்ட என்னத்த சொல்லி சமாளிக்க? ஐயோ என்னத்த சொல்ல ஒண்ணுமே புரியலையே. இல்ல, அது அது காலு லைட்டா வலிச்ச மாதிரி இருந்து அதான் பின்னாடி வந்து நின்னேன். இது என்னடி கூத்தா போச்சு? கால் வலிக்குதா? கால் வலிக்குதுன்னு எதுக்கு பின்னாடி போய் நின்னா? ஐயா இல்ல, வாய மூடிட்டு சும்மா இருப்பதுக்க. நான் எங்க நின்னா உனக்கு என்னையா? சும்மா இதுக்கப்புறம் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருந்தா நடக்கிறது வேற பத்துக்க. என்ன இவ இவ எதுக்கு இப்படி கோவப்படுறா? ஏ முனி, ஏ முனி, என்ன இவா அப்படி ஏறிஞ்ச மாதிரி வாயை இழுச்சிட்டு நிக்கா? ஏ முடியுமா? எதுக்கு இப்படி கத்தி தொலைறா? முடியுமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு முடியுமா, பயமா இருக்கு. இந்த ஆவிக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம அஞ்சு பேர் நிக்கோம். ஆனா சிங்கிளா ஒத்தையா நம்ம முன்னாடி வந்து நிக்குதடி. எவ்வளவு இதுக்கப்புறம் நம்ம இங்க நிக்க வேண்டாம், நம்ம பேசாம போயிருவோம்.
ஆமா, சில சைக்கா சொல்றதும் கரெக்ட் தான். பேசாம கிளம்பிடுவோம்.
எங்க போனாலும் இதே நிலைமை தான் மட்டும் தெரியுது. என்ன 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 அதிர்ச்சிலாம் காத்துட்டு இருக்கோ தெரியலையே. ஏக்கா திடீர்னு கதவு மூடிக்கிட்டுக்கா. சின்ன பொண்ணு, கதவு திடீர்னு மூடிக்கிட்டுடி. கேட்டுச்சா இல்லையா?
ஏக்கா வாய மூடுக்கா. நான் எப்படி இருக்கேன்? கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் இருக்கா. நம்ம கத்துற கத்துல தூங்கிட்டு இருக்க பியெல்லாம் வந்துட போது நல்லா வசமா மாட்டிக்கிட்டோன்னு தெரியுது. அப்புறமும் ஏங்கா இப்படி கத்திட்டு கிடக்கா?
நல்ல வேளை நம்ம பின்னாடி வந்து நின்னுட்டோம். அம்மா எவ்வளவு பெரிய உருவமா இருக்கு. ஆ, முதல்ல மாட்டினா அந்த இழுவதான் மாட்டுவா. நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம். ஒத்தரசா, உன் பின்னாடி ஏதோ ஒண்ணு வந்து நிக்குதுடி. பின்னாடியா? ஐயோ, என்னது என்னது? ஒண்ணும் இல்ல, சும்மா சொல்லி பார்த்தேன். அட எரும திமிரு பிடிச்ச கழுதை, உனக்கு அறிவு இருக்காடி? அவன் அவன் எங்க பயத்துல செத்துட்டு இருக்கான், இதுல வேற சும்மா சொல்லி பார்த்தாலாம். விளையாடுறதுக்கு இதுவாடி நேரம். முன்னாடி தானே நின்னுட்டு இருந்தா. என்ன அந்த வெள்ளை ஆவி உன்னை தூக்கி ஏதாவது கொண்டு போயிரும் நடப்போம், அதுக்கு தானே இப்ப பின்னாடி ஓடணும். என்ன இவன் கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்றா? இல்ல அதுக்கு இல்லடி, கால் வலிச்சுச்சா அங்க படிக்கிட்டு இருக்கு, அத அதுல உட்கார்ந்துக்கிடலான்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்ல. சும்மா நடிக்காத நாலு முடி, உனக்கு நீ மட்டும் தப்பிச்சா போதும் என்ன? நான் இந்த வெள்ளை பேயிட்டு மாட்டிக்கிட்டு எட்கேடு கட்டி செத்தாலும் உனக்கு பரவாயில்ல. ஏப்ல சண்டை போட்டு சாவாதியாப்ல. நானும் பார்த்துட்டு இருக்கேன், நாய் குலைச்ச மாதிரி குலைச்சு நடக்கால்வே இவளே. ஐயோ, எவடி அவ என்ன மிதிச்சு தள்ளுனது? ஐயோ, நான் தான் மிதிச்சு தள்ளுனேன்னு தெரிஞ்ச சாமியாட்டம் ஆடுவாளே. அட கடவுளே, எடுபட்ட சிரிக்க எவன் மிதிச்சு தள்ளுனான்னு தெரியல, இப்படி இந்த வெள்ள ஆவி பக்கத்துல தள்ளி விட்டாளுவே. அக்கோ, ஏ ஆவி அக்கோ, என்ன எதுவும் பண்ணிடாதக்கா, நான் வேணும்னு உன் மேல வந்து உழல. இவ்வளவுதான் சும்மா இருந்தா என்ன இப்படி தள்ளி விட்டுட்டாளுவக்கோ.
ஏ கத்தரிக்கா, கொழுப்படுத்து அவளையே மிதிச்சு தள்ளி விடுறா. இந்த வரேன்டி, இந்த வரேன்.
ஐயோ அம்மா, எருமை எருமை எதுக்குடி ஏன் மேல உளுந்து கிடக்கா? எழுந்து தொலைடி கத்தரிக்கா. ஏ இழுவ, நான் என்ன வேணும்னா உளுந்தேன்? எவனு தெரியல, எவ்வளவு பின்னாடி என்ன மிதிச்சு விட்டுட்டா. என் பின்னாடி நின்னது இந்த செல்லத்தாயக்காவும் இந்த சின்ன பொண்ணு தான். இதுங்க பார்த்தா வேலையா தான் இருக்கும். ஒன்ன நான் மிதிச்சேன், என்ன எவன் மிதிச்சான்னு தெரியலையே. ஏ ஊதாமண்ட, அப்ப என்ன மிதிச்சு தள்ளது நீதானாக்கும்? அட கடவுளே, வாயை கொடுத்து நானே வம்ப விலைக்கு வாங்கிட்டேனே. நான் சும்மா இருந்தாலும் என் வாய் சும்மா கிடக்காது போலயே.
ரெண்டு வாரம் இங்கே உருண்டுட்டு கிடங்க, நாங்க போறோம்.
போறீங்களா? எப்படி என்னையும் கூப்பிட்டு போங்க.
வேண்டாம் வேண்டாம், நீங்க பொறுமையா உருண்டுட்டு பொறுமையா வாங்க.
எருமகடா எருமகடா, ரெண்டும் எப்படி கிடக்குதுங்க பாருங்க. எழுந்து துவங்கலாண்டி. அக்கா எழுந்த முடிஞ்சா எழுந்த மாட்டேனாக்கா. நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன், இந்த ஆவி அந்த ஆளு சேலை மாதிரியே நின்னுட்டு இருக்கு, ஒரு ரியாக்ஷனையும் காணோம். இது ஆவியா இல்லையா? அடி ஆத்தி, என்ன இது? ஐயோ என்னாச்சு என்னாச்சு? ஏன் முடியாம கத்துறா? என்னாச்சு? ஏப்ல, இது ஆவியும் கிடையாது, ஒரு பாவியும் கிடையாது. அப்ப ஏன் செல்லத்தைக்கா நல்லா கண்ணை வச்சு பாருங்க, இது வெறும் வெள்ளை துணிக்கா, வெள்ளை துணி.
என்னது வெள்ளை துணியா? இந்த வெள்ளை துணிய பார்த்தா இப்படி பயந்து நடங்கிட்டு கிடந்தேன்.
அட கடவுளே, வெள்ளை துணியா?
ஐயோ ஆமாடி, பியாயம் ஒரு மண்ணும் கிடையாது, இது வெறும் வெள்ளை துணிதான். ச்சே, இந்த வெள்ளை துணியை பார்த்து இவ்வளவு நேரம் பயந்துல கிடந்திருக்கு பயந்து. ஏன் எருமை எழுந்து தோலை அப்படியே மல்லாக்க படுத்து கிடப்பா. ஏன் முடியுமா? அதான் வெள்ளை துணி தானே, வேற என்ன? எல்லாரும் சொத்த படுங்க, உறக்கமா வருது, ஒரே டயர்டு. கடைசியில டூர் போனோம் டூர் போனோம், டூரும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த பங்களா தான் கதி. எல்லாரும் இங்க படுப்போம், சொத்த நேரம் படுங்க. என்னது இங்கே படுக்கணுமா? இந்த இடத்த விட்டு வெளியே போறதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்கான்னு பார்த்தா அதுக்கு ஒரு வழியும் கிடையாது. இங்க பாய போட்டு படுக்கணுமா? படுக்கணும். முதல்ல எழுது தோலடி. என்ன செல்லத்தாய்க்கா நீ? கொஞ்சம் உறக்கம் வருதுக்கா. ஆ பேசாம இங்க படுத்துக்கிடுவோம்க்கா, அழுக்கா இருக்குன்னு பாக்கியக்கா. பேசாம அந்த வெள்ளை துணியை கீழே விரிச்சு அவ்வளோ தூரம் படுத்து உறங்குவோம்க்கா. அதுக்கப்புறம் நாளைக்கு காலையில விடிஞ்ச உடனே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிடலாம். இப்போ ஒவ்வொரு இடமா போக போக நம்மளுக்கு பயமா தான் இருக்கும். அதுக்கு பேசாம இங்கேயே படுத்து நிம்மதியா உறங்கலாம்லக்கா. என்ன சொன்ன? நிம்மதியா? அதுவும் இந்த பங்களாக்குள்ள நிம்மதியா உறக்கம் வரும். என்ன நாலு மணி எனக்கெல்லாம் எங்க படுத்தாலும் உறக்கம் வரும்.
இவ சரிப்பட்டு வரமாட்டா, இவ சரிப்பட்டு வரவே மாட்டா. இவ எங்கடா படுத்து உறங்கலான்னு காத்துட்டு கிடக்கா.
ஏப்ல நீ எங்க கூட வர போறியா இல்லையா? நீங்க அவ்வளவு வர என் கூட வந்து படுங்க கொஞ்ச நேரம். இவ சொல்ற பேச்சு எதுவும் கேட்க மாட்டா. இவளை இங்க தனியே விட்டு போனாதான் சரி வரும். வாங்க நம்ம அவ்வளவு போவோம். போவோமா? அடுத்தது எங்க போறது? ஆ அடுத்த மாடிக்கு தான், வேற எங்க? அப்படியே இந்த பங்களாவை இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா சுத்த வேண்டியதுதான். பைத்தியங்க, இந்த பங்களாவை சுத்தி பார்க்கறதுக்கு பேசாம மூடிட்டு இங்க படுத்து உறங்கலாம். ஏ இழுவே, நீ உறங்கு சரியா? ஆ நாங்க எல்லாரும் போறோம். ஆ நீ ஒருவேளை உறங்கிட்டான்னா உன் மேல பியாய் வந்து படுத்துக்கிடும். நல்லா படுக்கட்டும். நீயும் பியாயும் நல்லா கட்டி பிடிச்சிட்டு உருண்டு பரண்டு முத்தம் கொடுத்துட்டு உறங்குங்க. ஏ முனி, என்ன சொல்றா? நான் படுத்தா என் மேல பேய் வந்து படுக்குமா? நாங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு உறங்கணுமா? வேற ரெண்டு பேரும் நல்லா இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு உறங்குங்க. நாளைக்கு உயிரோட இருந்தா வந்து பாக்கேன். நாங்க நம்ம போவோம். தனியா கிடந்தாதான் கொழுப்பு அடங்கும். என்ன இழுவே, நம்ம பேசாம இந்த இடத்துல படுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் அமைதியா வந்து படுப்பாளுன்னு பார்த்தா அவ்வளோ மொத ஆள காலையில கிளப்புறாளுவு காலை. என்ன இழுவே அவ்வளவு பாட்டுக்கு போறாளுவே? எவ்வளவு நில்லுங்கம்ல. இல்ல இல்ல, நீ அங்கேயே கடை. கத்தரிக்கா நம்மள கழட்டி விட்டு போடுறதே மொத ஆளா இருக்கும் போல. நானும் வரேன், நானும் வரேன். நீ வராத, அங்கே இரு. யாத்தி என்ன வேகமா போறாளுவே. முனி என்ன வந்துட்டேன். எப்படா என்ன கழட்டி விட்டு போலான்னு அவ்வளோ ஒரு பிளான் போட்டு கிடக்காளுவ போலயே.
செல்லத்தாய்க்கா, என்னக்கா நடக்குதுங்க? ஆ இவ்வளோ நேரமா அவ்வளோ இடமா அப்படி ஒரு இருட்டா கிடந்து இந்த இடம் மட்டும் எப்படிக்கா இவ்வளோ வெளிச்சமா இருக்கு? அது மட்டும் இல்லாம அங்க பாருக்கா, லைட்டும் எரியல ஒன்னும் எரியல. ஆனா இங்க மட்டும் வெளிச்சமா இருக்குன்னு ஆச்சரியமாலாம் இருக்கு.
நமக்கு ஒளி பிறந்து விட்டது, நமக்கு ஒளி பிறந்து விட்டது. ஹ, ஹ, ஹ.
எவடி அவ பின்னாடி கிடந்து கத்திட்டு கிடக்குறது?
ஹே, ஒரு வழியா வெளிச்சம் இருக்க இடத்துக்கு வந்தாச்சு, வெளிச்சம் இருக்க இடத்துக்கு வந்தாச்சு. ஏ நாம ஜெயிச்சிட்டோம் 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 ஜெயிச்சிட்டோம்.
அக்கா இவளுக்கு ஏதாச்சும் கோளாறு ஆயிட்டா என்ன? இவ்வளவு நேரம் நல்லா தானக்கா இருந்தா, திடீர்னு ஏக்கா அப்படி கிறுக்கு மாதிரி பண்றா? ஏ கோளாறு, ஏ கோளாறு,
எங்க நாம போறோம்? பங்களாவை சுத்தி பார்க்க போறோம். எங்க நாம போறோம்? பங்களாவை சுத்தி பார்க்க போறோம். நாம ஜெயிச்சிட்டோம். ஏ நாலு மணி, ஏ நாலு மணி, என்னடி ஆச்சு? ஏ கோளாறு. எனக்கு என்னமோ இவளுக்கு பேய் தான் பிடிச்சிருக்கு. அதுவும் சின்ன பேய் பிடிச்சிருக்கு போல. அதான் டோரா புச்சி கதையெல்லாம் சொல்லிட்டு பாட்டா படிச்சிட்டு கிடக்கா. ஏ சின்ன பொண்ணு, இப்ப எதுக்கு என்ன அடிச்சா?
ஏ கோளாறு, கோளாறு ஏதாவது பிடிச்சிட்டா என்ன பைத்தியம் மாதிரி பெணாத்திட்டு கிடக்கா?
நான் என்ன பைத்தியம் மாதிரி பண்ணேன்? நான் தெளிவா தானே இருக்கேன். ஒரு வெளிச்சமா இருக்க இடத்துக்கு வந்திருக்கோம். சரி, அதனால சந்தோஷத்துல நாலு பாட்டை படிச்சேன், அது தப்பா? கிறகம் பிடிச்சவளே, பாட்டு படிக்க வேற இதுவே இல்லையாக்கும். ஆ, லூசுத்தனமா பண்ணிட்டு இருந்தா வேற நாங்க என்ன நினைப்போம்? இந்த பாரு முடியம்மா, சும்மா கிறகம் பிடிச்சவளே அந்த பிடிச்சவளே இந்த பிடிச்சவளேன்னு எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிய? இவ என்னடா கோளா இருந்தா இல்லனா கையை நீட்டி அரையிறா, நீ என்ன கிறகம் பிடிச்சவளேங்க என்ன போல நினைச்சிட்டு இருக்கிய? ஏ உன்ன பைத்தியம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஏ இழுவே, அங்க வந்தன கொண்டபடியே இழுத்து வச்சு அறுத்து போட பாத்துக்க. என்ன இப்போ ஒரு வெளிச்சமா இருக்க இடத்துக்கு வந்திருக்கோமேனு சந்தோஷப்பட்டேன், அது தப்பா?
மெண்டல் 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 மாதிரி பேசிட்டு இருக்கா மெண்டல் பிள்ளை.
யாரு நான் மெண்டல் பிள்ளையா? நீ தாண்டி மெண்டல் பிள்ளை. கரகத்தை இந்த நாலு மக்கு பீசுங்களையும் வச்சுட்டு இந்த பங்களாவை விட்டு வெளியே போன மாதிரி தான். ரெண்டு வருஷம் ஆனாலும் இதை விட்டு உள்ள வெளியே போய்கிட மாட்டாள், இப்படி சண்டை போட்டு திரிஞ்சாலும் வேணா.
அக்கா பாத்தியலாக்கா, பைத்தியம் மாதிரி தானே கோளாறு மாதிரி தானக்கா பண்ணிட்டு இருந்தா, அதனாலதான் என்னாச்சு ஏதாச்சும் ஒரு ஆளா அரைஞ்சேக்கா. ஆ என்ன எப்படி சொல்றான்னு பாத்தியலாக்கா?
ஏப்ல சும்மா இருங்கப்ல, உங்களுக்கு வழக்கு முடிச்சு முடிச்சே நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். அப்பவே சொன்னேன் பேசாம அந்த இடத்துல வெள்ளை துணியை விரிச்சு அவளோட உருண்டு படுத்திருக்கலான்னு. எங்க கேட்டிய? ம், நல்லா அனுபவிங்க.
ஐயா இழுவ, இதான் சாக்குன்னு லூஸ் மாதிரி பேசிட்டு இருந்தான்னு வச்சுக்க கொன்னு போடுவேன் கொன்னு.
அக்கா வெளிச்சமா இருக்குன்னு நினைச்சுதாக்கா சந்தோஷப்பட்டேன், அதுக்கு ஏக்கா இப்படி எல்லாம் பேசுறிய? ஏ லூசு, ஆ அவ்வளவு இடமும் இருட்டா இருக்கு, இந்த ஒரு இடம் மட்டும் வெளிச்சமா இருக்குன்னு சந்தேகப்படும்படி தானே இருக்கும். அங்க பாரு, லைட் கீட்டு ஒண்ணும் எரியல. லூசு மாதிரி நீ பண்ணிட்டு இருந்தா நாங்க எப்படி யோசிக்க முடியும்? ஏக்கா என்னக்கா சொல்றிய? ஏன் இவ்வளவு நேரம் சொன்னது உனக்கு காதுல உழலையாக்கும்? ஆ, இங்க மட்டும் வெளிச்சமா இருக்குன்னா ஏதோ ஒண்ணு தப்பா இருக்குன்னு தானே அர்த்தம். என்னது தப்பா இருக்குன்னு அர்த்தமா? என்னக்கா சொல்றீங்க? ஐயோ, ஒண்ணு போனா ஒண்ணுன்னு மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கிறேன். இப்பதான் ஏதோ ஒரு வெள்ள ஆவிட்டு இருந்து தப்பிச்சு ஓடி வந்த மாதிரி வந்தோம். கடைசியில பார்த்தா அது துணின்னு தாழுவே. இப்ப என்னடான்னா இங்க மட்டும் வெளிச்சமா இருக்குன்னு புதுசா ஏதோ கதை கட்டுறாள்வளே. ஐயோ, இவ்வளோலே கதையை கட்டி நம்மளுக்கு பிபியை ஏத்தி விட்டுறாளோ போலயே. இங்க மட்டும் ஏன் வெளிச்சமா இருக்கும்? ஒருவேளை இந்த ரூமுக்கு மட்டும் சூரியன்ல இருந்து டைரக்டா ஏதாச்சும் கனெக்ஷன் கனெக்ஷன் கொடுத்துட்டானுங்களோ? இருக்கலாம் இருக்கலாம். இந்த ரூமுக்கு மட்டும் சூரியன்ட்ட இருந்து கனெக்ஷன் கொடுத்துருப்பாவன்னு நினைக்கேன். ஏன்னா மற்ற இடத்துல எல்லாம் கரண்ட் போச்சுன்னா இந்த ரூம்ல எல்லாரும் வந்து தங்கிக்கிடலாம்னு பார்த்துருப்பாவுன்னு நினைக்கேன். அதான் இந்த ரூம் மட்டும் வெளிச்சமா இருக்கு. ஆ, இதை சொன்னா இவ்வளவு எங்க நம்ப போறாள்வே, நம்மள பைத்தியக்காரின்னு சொல்லுவாள்வே. எதுக்கு நமக்கு வம்பு?
ஐயோ, அந்த உண்மையை சொல்லாமையும் இருக்க முடியல. நம்ம எவ்வளவு பெரிய ஜீனியஸ்னு இவளுகிட்ட காட்ட வேண்டாம். எல்லாம் சூரியன்ட்ட இருந்து டைரக்ட் கனெக்ஷன், வேற ஒண்ணும் இல்ல. அ- அதாவது சின்ன பொண்ணு, இது எதுக்கு இந்த ரூம் வெளிச்சமா இருக்குன்னா?
செருப்பாலேயே அடிப்பேன். ஒழுங்கா வாயை மூடிட்டு சும்மா இருப்பத்துக்க.
என்னது செருப்பால அடிப்பியா? ச்சே, ஏதாச்சும் ஒரு நல்லது சொல்லலாம்னு பார்த்தா இப்படிதான் பைத்தியக்காரி மாதிரி பேசுவாளோ. பைத்தியக்காரி பைத்தியக்காரி, போங்கடி.
நல்லது கெட்டதுன்னு ஏதாச்சும் சொல்ல வந்தா வாயை இழுத்து வச்சு அறுத்து போடுவேன் பாத்துக்க, அறுத்து.
என்ன போல நினைச்சிட்டு அடிக்கிய? அவன் என்னடானா என் கொண்டையை இழுத்து வச்சு அறுத்து விடுவேங்க, நீ என்னடானா வாயை இழுத்து வச்சு அறுத்து விடுவேங்க. என்ன பார்த்தா என்ன இழிச்சவா மாதிரியா இருக்கு. ஐயோ ராமா, இந்த கேடு கட்ட கூட்டத்து கூட என்ன சேர்த்துட்டியே. ஆளாளுக்கு மாத்தி மாத்தி சண்டை போட்டு சாவடிக்கால்வளே.